உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் சுக்கிரவாரம். 2025 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 6:10. திதி அதிகாலை 4:38 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் அதிகாலை 1:06 வரை மகம், பின்பு பூரம். யோகம் காலை 11:18 வரை ஐந்திரம், பின்பு வைத்திருதி. கரணம் அதிகாலை 4:38 வரை கரசை, பின்பு மாலை 4:47 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டிரம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். கோச்சாரம். குரு கடகத்திலும், சந்திரன் கேது சிம்மத்திலும், சூரியன் சுக்கிரன் துலாமிலும், செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 3:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.